வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து இருங்கு சோளம் விதைக்கிறோம். அதாவது சரளை பூமி, ஈரக்கலை இருக்க பூமி, வண்டல் பூமி இருக்கிற பகுதியில் வந்து இருங்கு சோளம் வந்து விதைக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே இருங்கு சோளம். இருங்கு சோளம் மட்டும் கிடையாது, நாட்டுத்துவரை நாட்டுத்துவரை விதைச்சி முடிச்சிட்டோம். இப்போ இருங்கு சோளம் வந்து ஒரு பகுதியில் விதைச்சிட்டோம், இன்னொரு பகுதியில் விதைக்க போகிறோம். ஆவரேஜாக எத்தனை குழி எத்தனை குழி இருக்கும்னா சுமார் ஒரு எட்டு குழி சுமார் ஆவரேஜாக இரும்பு சோளம் வந்து விதைக்கிறோம். இதில் அடி உரம் வந்து நம்ம மாட்டுச்சாணம் போட்டிருக்கோம். அது ஏற்கனவே நம்ம நிறைய தடவை வந்து சொல்லிட்டோம். பழைய வீடியோவில் கூட பாருங்கள், சித்திரை இரண்டாம் தேதி வந்து உழவு போட்டிருப்போம். அதுக்கடுத்து வைகாசி முதல் வாரம் வந்து நம்ம மாட்டுச்சாணம் வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டிருப்போம், செதறி விட்டுருப்போம். அதில் தான் விதைக்கிறோம். இதில் எதில் எப்படியெல்லாம் செலவு கம்மி பண்ணுறதோ அந்த முறையில் தான் பண்ணுறோம். இது மகசூல் எவ்வளோ கிடைக்கும்னு நம்ம இருங்குச்சோளம் பார்த்தோம்னா, கரிசல் காட்டில் குழிக்கு வந்து ஆறு குவிண்டால் வந்து கிடைக்கும். இதே இது நம்ம நம்ம சரளை பூமியில் வந்து குழிக்கு வந்து நாலு மூணு நாலு அந்த மாதிரி தான் கிடைக்கும். கரிசல் காட்டுக்கு தான் மிக தகுந்தது இந்த இருங்குச்சோளம். துவரை வந்து சரளை பூமியில் மிக அருமையாக வரும். ஆனால் அந்த குறிப்பிட்ட டயத்தில் மானாவாரியை விதைக்கும் போது குறிப்பிட்ட டயத்தில் தண்ணீர் வந்து கிடைக்கணும். இதே அறுவடை வந்து அறுவடை செய்யும் போதும் களை எடுக்கும் போதும் ஒவ்வொன்றும் வீடியோ கொடுக்குறோம். ஓகே, இந்த வருடம் தனித்தனியாக பண்ணுறோம். எதற்காகனா நம்ம மிஷின்லேயே களை எடுக்கிற மாதிரி, அதையும் நான் சொல்கிறேன். இதே இது வெளியே களைக்கொல்லி அடிக்கிறவங்க வந்து தனித்தனியாகவும் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம மிஷினில் தான் களை எடுக்கிறதுக்கு நம்ம திட்டமிட்டிருக்கோம். அதை வருங்காலத்தில் நான் தனித்தனியாக கொடுக்குறேன். எதுக்காகனா சோளம் விதைச்ச இடத்துல அடுத்த பட்டத்தில் வந்து நம்ம இது பண்ணுறதுக்காக, அதாவது எள்ளு விதைக்கிறதுக்காக நம்ம முன்னாடியே தனித்தனியாக விதைக்கிறோம். அதுதான் காரணம். ஓகே, நன்றி.